இந்நிகழ்ச்சியில் பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் அவர் அவரது தனிப்பட்ட கருத்துக்களாகும். இந்நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவும் unmai.tv நிர்வாகமும் எவ்வித கருத்துக்களுக்கும் பொறுப்பாகாது.
மக்களே, நல்லா இருக்கீங்களா? அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், அமித்ஷா அமித்ஷா அமித்ஷா, இந்த வார்த்தை தான் இந்தியா பூரா வந்து இப்போ உள்ள மீடியாவில் பூரா வந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. பிரிண்டிங் மீடியா, அது பத்திரிகை செய்தியாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், பார்லிமெண்ட்ல போய் வழியை மறைக்கிறாங்க, பாத்ரூம் போக விட மாட்டாங்களாம் எம்பிகளை. ஏன்னா யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அமித்ஷாவை வந்து எதிர்க்கக்கூடிய, அவர் சொன்ன கருத்தை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள். எதிர்கட்சிகள் யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட காங்கிரஸ்ல இருந்து பிஜேபியோட ஆட்சியில இல்லாத கட்சிகளா இருக்கட்டும், அவங்களுக்கு ஆதரவு எதிர்ப்பு நிலைப்பாடுகள் எடுக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பண்றாங்க. சரி, என்னதாங்க நடந்துச்சு வாங்க பார்ப்போம். பாராளுமன்றத்துல வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி வந்து நம்ம மாநிலங்களவையில வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அம்பேத்கர் அதாவது தீர்மானத்தை பத்தி நம்பிக்கை கோரும் தீர்மானம், அதாவது நம்பிக்கை வாக்கெடுப்பு, நம்பிக்கை கோரும் தீர்மானம், இந்த மாதிரி நிறைய நடக்கும். அதை பத்தி இன்னொரு நாள் சொல்லிடுறேன். இதுல வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, டிசம்பர் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி அப்படியே ஒரு கோர்வையா வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு விளக்கம். என்ன மாதிரி விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் அமைப்பு சட்டம் இருபத்தி எழுபத்தஞ்சு அஞ்சாவது ஆண்டு காலம் நிறைவு விழா அப்படின்னு போட்டு, அந்த நிறைவு விழா கிடையாது, அந்த நிறைவை ஒட்டி வந்து ஒரு சில விஷயங்களை மையமா வச்சு ஒரு சட்ட திருத்தங்கள்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா பேசுறாரு. அப்போ வந்து என்ன சொல்றாங்க, இதை வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. என்னங்க நீங்க எதிர்க்கிறீங்க, நீங்க என்னையா அம்பேத்கரை வச்சு என்ன நீங்க பண்ணியிருக்கீங்க, அவர் சொன்னதை நீங்க என்ன முழுசா கேட்டிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நேற்று நடந்த விவாதங்களை வச்சு அப்படியே மையமா வச்சு சொல்றப்ப அம்பேத்கரை பத்தி ஒரு பதினோரு வினாடி தான் அவர் சொல்றாரு. என்ன அம்பேத்கர் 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 சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்களா, இதை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு கடவுளோட நாமத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதிமோசமா அது கிடைக்கும். ஏன்னா அவ்வளவு தடவை அவரோட பேரை சொல்றீங்க, அவரோட சொல்ற விஷயத்தை ஏதாவது நீங்க முழுசா புரிஞ்சிருக்கீங்களா, இல்ல நாங்க சொல்றதை தான் நீங்க கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து இவங்க பூதாகரமா அப்படியே ஆக்கிட்டாங்க. என்ன பண்ணிட்டாருன்னா, அமித்ஷாவை பத்தி, அதாவது அம்பேத்கரை பத்தி பேசுறதே ஒரு விஷயமாயிருச்சு அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு. சட்ட பிரிவை நீங்க சரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு வந்து அவங்க சரியான பதில் சொல்லல, அமளியில ஈடுபடுறாங்க. எமர்ஜென்சி வந்து அமல்படுத்துறாங்க இந்திரா காந்தி. அப்ப அமல்படுத்துறப்ப வந்து இவங்க வந்து சட்ட திருத்தம் இல்லை, சட்டத்தையே வந்து முடக்கிட்டாங்க. அப்ப வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து இவர் சொல்றப்ப வந்து அமளியில ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப வந்து நீங்க அம்பேத்கர் உருவாக்குன சட்டத்தை நீங்க எப்படிப்பா மதிக்கிறீங்க, உங்களுக்கு எது எடுத்தாலும் அம்பேத்கரை பேசுறதுதான் உங்களுக்கு பேசணும் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நிமிடங்கள் பேசுனதை ஒரு பதினோரு வினாடியை வந்து ஒரு ஆவேசமா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னதை வந்து இவங்க பூதாகரமா ஆக்கியிருக்காங்க. அரசியல் திட்ட வருத்த மசோதா வந்து இவங்க கொண்டு வந்தது பிஜேபி வந்து பதினாறு வருஷத்துல, அதாவது வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்து இப்ப மோடி மோடி கவர்மெண்ட் வரைக்கும் வந்து பதினாறு வருஷத்துல கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு முறை வந்து இது திருத்திருக்காங்க. அது திருத்தம் வந்து இவங்க வந்து முழுக்க வந்து கருத்து கேட்பு நடத்தி நம்பிக்கை கோரும் தீர்மானத்தின் மூலமாக தான் அதை திருத்திருக்காங்க. ஆனா காங்கிரஸ் ஐம்பத்தஞ்சு ஆண்டு ஆட்சியில வந்து எழுபத்தஞ்சு தடவை திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி இவங்க வந்து எதை பத்தியும் கேட்கலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமான விஷயங்களுக்காக பல்வேறு மாநிலங்களை மாநிலங்கள் அதாவது முன்னூத்தி ஐம்பத்தாறு, அதை இன்னொரு வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தை வந்து முழுக்க முழுக்க அவங்க வளைச்சு போட்டு தான் பண்ணியிருக்காங்க. அப்ப வந்து சட்டம்னு வந்துட்டாலே அம்பேத்கர் தானே வராரு. அப்ப வந்து இவர் அம்பேத்கர் இவங்க கையில எடுத்து எந்த விஷயத்தையும் இவங்க வந்து முழுசா இது பண்ண மாட்டாங்க. அவரோட பேரை மட்டும் உச்சரிச்சுட்டு அமளியில் ஈடுபடுறீங்களே அப்படின்னு தான் சொன்னாரு. அதை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அவர் என்ன பேசினாருன்றத முழுசா வந்து நீங்க கேட்டீங்கன்னா மக்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல இருந்து இந்த இந்த இவங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா அடுத்த வீடியோல அதை பத்தி முழுசா நாங்க உங்களுக்கு சொல்றோம். இந்த விஷயங்கள் வந்து மக்கள் வந்து நீங்க முழுசா புரிஞ்சுக்கணும். உள்துறை அமைச்சர் வந்து தெளிவா இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுபோக வந்து பாராளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழங்குடி எம்பியை வந்து இவங்க தாக்கி அவர் வந்து மருத்துவமனையில உயிர் அதாவது எப்படி சொன்னா ஆபத்தான நிலையில சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்காரு. இவங்க வந்து அப்ப வந்து சட்டசபையா அதாவது சட்டசபையா இருக்கட்டும், பாராளுமன்றமா இருக்கட்டும், பஞ்சாயத்து போர்டு மாதிரி யூனியன் உள்ள ஆபீஸ்ல உள்ள எந்த இடத்துலையும் வந்து இவங்க அம்பேத்கரோட சட்டத்தை மதிக்கிற மாதிரி இல்லை. அதனால வந்து இவங்க முழுக்க முழுக்க அம்பேத்கரை வந்து இவங்க பேசுறது பேசணாகி போச்சு அப்படின்றத அவர் விளக்கமா சொல்லியிருக்காரு. அதை நீங்க முழுசா கேட்டுக்கிட்டு அடுத்த வீடியோல உங்களை சந்திப்போம்னு சந்திக்கிறேன். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி.